பாகிஸ்தான் பயங்கரவாதி மசூத் அசார் எங்க இருக்கான்னு நம்ம உளவுத்துறை கண்டுபிடிச்சிடுச்சு. எங்கன்னு கேட்டா நீங்க ஷாக் ஆகிடுவீங்க. பல வருஷமா தேடிட்டு இருந்த ஜெய்ஷ் இ முகமது தலைவன் மசூத் அசார் ஆப்கானிஸ்தான்ல இருக்கான்னு பாகிஸ்தான் கதை அளந்துச்சு. ஆனா அது அப்பட்டமான பொய்ன்னு நம்ம உளவுத்துறை நிரூபிச்சிருக்கு. அவன் இப்போ பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல கில்கிட் பால்டிஸ்தான் பகுதியில இருக்கிற ஸ்கார்டுங்கிற இடத்துல செம சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கான். நம்பவே முடியலல்ல. பாகிஸ்தான் உளவுத்துறை ஐஎஸ்ஐ தான் இதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி கொடுத்திருக்கு. முதல்ல பஹவல்பூர்ல இருந்தவன் இப்போ ஆயிரம் கிலோமீட்டருக்கும் மேல தள்ளி ஜம்மு காஷ்மீர்ல இருந்து முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல, எல்லையிலிருந்து வெறும் நூற்று இருபது கிலோமீட்டர் பக்கத்துல பதுங்கி இருக்கான். அங்க ரெண்டு மசூதி, மதரசா, அரசினர் விடுதி, விருந்தினர் மாளிகைன்னு படு வசதியா இருக்கான். இதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற தாக்குதல், புல்வாமா தாக்குதல்னு நம்ம நாட்டோட பல தாக்குதல்களுக்கு இவன்தான் காரணம். நம்ம ராணுவத்தால அந்த இடத்த தாக்க முடியுமான்னு கேட்டா ஆம்னு தான் பதில் சொல்றாங்க டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ். ஏன்னா ராக்கெட் தாக்குதலுக்கு சரியான தூரத்துல தான் இருக்கான். அப்போ சீக்கிரமே இந்த உலக பயங்கரவாதியோட கதை முடிய போகுதா? பொறுத்திருந்து பாப்போம். இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.